பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ருகூ பதினஞ்சு. யாக்கூப் என்ற இஸ்ராயீலின் மக்களே! நான் உங்களுக்கு அளித்த என் நன்கொடைகளை நினைவு கூருங்கள். இன்னும் நிச்சயமாக நான் உங்களை உலக மக்கள் எல்லோரையும் விட மேம்பாடுடையோராகச் செய்தேன். இன்னும் வரப்போகும் அந்த நாளிலிருந்து உங்களைக் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அன்று ஓர் ஆத்மா பிறிதோர் ஆத்மாவுக்கு உதவி செய்ய இயலாது. அதனிடமிருந்து அதன் பாவங்களுக்குப் பரிகாரமாக அதனிடமிருந்து அதன் பாவங்களுக்குப் பரிகாரமாக எந்த நஷ்ட ஈடும் ஒப்புக் கொள்ளப்படமாட்டாது. எந்த சிபாரிசும் அந்த அதற்கு பலனளிக்காது. அவர்கள் எவர் மூலமாகவும் எந்த உதவியும் செய்யப்படமாட்டார்கள். இன்னும் இதையும் எண்ணிப் பாருங்கள். இப்ராஹீமை அவருடைய இறைவன் சில கட்டளையிட்டுச் சோதித்தான். அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். நிச்சயமாக நான் உம்மை மக்களுக்கு இமாமாக தலைவராக ஆக்குகிறேன் என்று கூறினான். அதற்கு இப்ராஹீம், என் சந்ததியினரிலும் இமாம்களை ஆக்குவாயா எனக் கேட்டார். என் வாக்குறுதி உம் சந்ததியிலுள்ள அநியாயக்காரர்களுக்குச் சேராது என்று கூறினான். இதையும் எண்ணிப் பாருங்கள். கஃபா என்னும் வீட்டை நாம் மக்கள் ஒதுங்கும் இடமாகவும் இன்னும் பாதுகாப்பான இடமாகவும் ஆக்கினோம். இப்ராஹீமை இப்ராஹீம் நின்ற இடத்தை மக்காமு இப்ராஹீம் தொழும் இடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றும் நாம் சொன்னோம். இன்னும் என் வீட்டைச் சுற்றி சுற்றி வருபவர்கள், தங்கி இருப்பவர்கள், ருகூ செய்பவர்கள், சுஜூது செய்பவர்கள் ஆகியோர்களா ஆகியோருக்காக தூய்மையாக அதனை வைத்திருக்க வேண்டும் என்று இப்ராஹீமிடமிருந்தும் இஸ்மாயிலிடமிருந்தும் நாம் உறுதிமொழி வாங்கினோம். இன்னும் நினைவு கூருங்கள். இப்ராஹிம் இப்ராஹீம் இறைவா! இந்த பட்டணத்தை பாதுகாப்பான இடமாக ஆக்கி வைப்பாயாக. இதில் வசிப்போரில் யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு பலவகை கனி வர்க்கங்களையும் கொண்டு உணவளிப்பாயாக என்று கூறினார். அதற்கு இறைவன் கூறினான், ஆம், யார் நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவனுக்கு சிறிது காலம் சுகானுபவத்தை அளிப்பேன். பின்னர் அவனை நரக நெருப்பின் வேதனையில் நிர்பந்திப்பேன். அவன் சேருமிடம் மிகவும் கெட்டதே. இப்ராஹீமும் இஸ்மாயிலும் இவ்வீட்டின் அடித்தளத்தை உயர்த்தியபோது, எங்கள் இறைவனே! எங்களிடமிருந்து இப்பள்ளியை ஏற்றுக் கொள்வாயாக. நிச்சயமாக நீயே பாவ யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கிறாய் என்று கூறினர். எங்கள் இறைவனே! எங்கள் இருவரையும் உன்னை முற்றிலும் வழிபடும் முஸ்லிம்களாக்குவாயாக.
எங்கள் சந்ததியினரிடமிருந்தும் உன்னை முற்றிலும் வழிபடும் ஒரு கூட்டத்தினரை முஸ்லிம் சமுதாயத்தை ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் உன்னை வழிபடு வழிபடும் வழிகளையும் அறிவித்தருள்வாயாக. எங்களை கருணையுடன் நோக்கி எங்களை எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவில்லா அன்புடையோனாகவும் இருக்கின்றாய். எங்கள் இறைவனே! அவர்களிடையே உன்னுடைய வசனங்களை ஓதிக் காண்பித்து அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்களை தூய்மைப்படுத்த தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு தூதரை அவர்களிலிருந்தே எழுந்திடச் செய்வாயாக. நிச்சயமாக நீயே வல்லமை மிக்கோனும் பெரும் ஞானமுடையோனுமாக இருக்கிறாய். ருகூ பதினாறு. இப்ராஹிம் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை புறக்கணிப்பவன் யார்? தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்பவனைத் தவிர. நிச்சயமாக நாம் அவரை தூய்மையாளராக இவ்வுலகத்தில் உலகில் தேர்ந்தெடுத்தோம். நிச்சயமாக அவர் வறுமையின் நல்லடியார் கூட்ட மறுமையில் நல்லடியார் கூட்டத்தில் இருப்பார். இன்னும் அவரிடம் அவருடைய இறைவன் என்னிடம் முற்றிலும் வழிபட்டவராக சரணடையும் என்று சொன்னபோது அவர் அகிலங்களின் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டவனாக சரணடைந்தேன் என்று கூறினார். இதையே இப்ராஹிம் தம் குமாரர்களுக்கு வசியத்து உபதேசம் செய்த செய்தார். யாக்கூபும் இவ்வாறே செய்தார். அவர் கூறினார், என் குமாரர்களே! அல்லாஹ் உங்களுக்கு சன்மார்க்கத்தை இஸ்லாமை தேர்ந்தெடுத்துள்ளான். நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணிக்காதீர்கள். யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய போது நீங்கள் சாட்சியாக இருந்தீர்களா? அப்பொழுது அவர் தம் குமாரர்களிடம் எனக்கு எனக்குப் பின் நீங்கள் யாரை வணங்குவீர்கள் எனக் கேட்டதற்கு கேட்டதற்கு உங்கள் நாயனை உங்கள் மூதாதையர் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹா இஸ்ஹாக் ஆகியோரின் நாயனை ஒரே நாயனையே வணங்குவோம். அவனுக்கே முற்றிலும் வழிபட்ட முஸ்லிம்களாக இருப்போம் எனக் கூறினர். அந்த உம்மத்து சமூகம் சென்றுவிட்டது. அவர்கள் சம்பாதித்தவை அவர்களுக்கே. நீங்கள் சம்பாதித்தவை உங்களுக்கே. அவர்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக மாறிவிடுங்கள், நீங்கள் நேர்வழியை அடைவீர்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அப்படியல்ல, நேரான வழியை சார்ந்த இப்ராஹிம் மார்க்கத்தையே பின்பற்றுவோம். இணை வைக்கும் முஷ்ரிக்குகளில் நின்றும் அவர் இல்லை என்று நபியே நீர் கூறுவீராக. மூமின்களே! நாங்கள் அல்லாஹ்வையும் எங்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் இன்னும் அவர் சந்ததியினருக்கு இறக்கப்பட்டதையும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் கொடுக்கப்பட்டதையும் இன்னும் மற்ற நபிமார்களுக்கு அவர்களின் இறைவனிடமிருந்து கொடுக்கப்பட்டதையும் நம்புகிறோம். அவர்களினின்றும் ஒருவருக்கிடையேயும் நாங்கள் வேறுபாடு காட்டமாட்டோம். இன்னும் நாங்கள் அவனுக்கே முற்றிலும் வழிபடுகிறோம் என்று கூறுவீர்களாக. ஆகவே நீங்கள் ஈமான் கொள்வதைப் போல் அவர்களும் ஈமான் கொண்டால் நிச்சயமாக அவர்கள் நேர்வழியைப் பெற்று விடுவார்கள். ஆனால் அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் பிளவில்தான் இருக்கின்றனர். எனவே அவர்களின் கெடுதல்களிலிருந்து உம்மைக் காப்பாற்ற அல்லாஹ்வே போதுமானவன். அவன் யாவற்றையும் செவியுற்றவனாகவும் எல்லா எல்லாம் அறிந்தவனுமாகவும் இருக்கின்றான். இதுவே அல்லாஹ்வின் வர்ணம் ஞானஸ்நானம் ஆகும். வர்ணம் கொடுப்பதில் அல்லாஹ்வை விட அழகானவன் யார்? அவனையே நாங்கள் வணங்குகிறோம் எனக் கூறுவீர்களாக. அல்லாஹ்வைப் பற்றி நீங்கள் எங்களிடம் தர்க்கிக்கின்றீர்களா? அவனே எங்கள் இறைவனும் உங்கள் இறைவனும் ஆவான். எங்கள் செய்கைகளின் பலன் எங்களுக்கு. உங்கள் செய்கைகளின் பலன் உங்களுக்கு. மேலும் நாங்கள் அவனுக்கே கல கலப்பற்ற ஈமானுடையவர்களாக இருக்கிறோம் என்று நபியே அவர்களுக்கு நீர் கூறுவீராக. இப்ராஹீமும் இஸ்மாயீலும் இஸ்ஹாக்கும் யாக்கூபும் இன்னும் அவர்களுடைய சந்ததியினர் யாவரும் நிச்சயமாக யூதர்கள் அல்லது கிறிஸ்தவர்களே என்று கூறுகின்றனர். கூறுகின்றீர்களா? நபியே நீர் கேட்பீராக. இதைப்பற்றி உங்களுக்கு நன்றாகத் தெரியுமா அல்லது அல்லாஹ் அல்லாஹ்வுக்கா? அல்லாஹ்விடமிருந்து தன்பால் வந்திருக்கும் சாட்சியங்களை மறைப்பவர்களை விட அநியாயக்காரர்கள் யார்? இன்னும் அல்லாஹ் நீங்கள் செய்பவை பற்றி பாராமுகமாக இல்லை. அந்த உம்மத்து சமூகம் சென்று விட்டது. அவர்கள் சம்பாதித்தவை அவர்களுக்கே. நீங்கள் சம்பாதித்தவை உங்களுக்கே. அவர்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள். பகுதி ரெண்டு. ருகூஃ பதினேழு. மக்களின் அறிவீனர்கள் கூறுவார்கள், முஸ்லிம்களாகிய அவர்கள் முன்னர் நோக்கிலிருந்த கிப்லா முன்னர் நோக்கியிருந்த கிப்லாவை விட்டு திரும்பி விட்டது எது என்று. நபியே நீர் கூறும், கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே உரியவை அல்லாஹுக்கே உரியவைதான். நாடியவரை அவன் நேர்வழியில் நடத்தி செல்வான் என்று. இதே முறையில் நாம் உங்களை ஒரு நடுநிலையிலுள்ள உம்மத்தான சமுதாயமாக ஆக்கியுள்ளோம். அப்படி ஆக்கியது நீங்கள் எந்த மனிதர்களின் சாட்சியாளர்களாக இருப்பதாகவும் இருப்பதற்காகவும் ரசூல் நம் தூதர் உங்கள் சாட்சியாளராக இருப்பதற்காகவேயாகும். யார் நம் தூதரை பின்பற்றுகிறார்கள், யார் அவரை பின்பற்றாமல் தம் இரு குதிகால்கள் மீது பின் திரும்பி செல்கிறார்கள் என்பதை அறிவித்து விடுவான்.
அறிவித்துவிடுவான் வேண்டி கிப்லாவை நிர்ணயித்தோம். இது அல்லாஹ் நேர்வழி காட்டியவருக்குத் தவிர மற்றவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பளுவாகவே இருக்கிறது இருந்தது. அல்லாஹ் உங்கள் ஈமானை நம்பிக்கையை வீணாக்க மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது மிக பெ மிக பெரும் கருணை காட்டுவான், நிகரற்ற அன்புடையவன். நபியே, நாம் உம் முகம் அடிக்கடி வானத்தை நோக்க காண்கிறோம். எனவே நீர் விரும்பும் கிப்லாவின் பக்கம் உம்மை திடமாக திருப்பி விடுகிறோம். ஆகவே நீர் இப்பொழுது மக்காவின் மஸ்ஜிதுல் ஹராம் பக்கம் உம் முகத்தை திருப்பிக் கொள்ளும். முஸ்லிம்களே, இன்னும் நீங்கள் எங்கிருந்தாலும் தொழுகையின் போது உங்கள் முகங்களை அந்த கிப்லாவின் பக்கமே திருப்பிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக எவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்கள் இது அவர்களுடைய இறைவனிடமிருந்து வந்த உண்மை என்பதை நிச்சயமாக அறிவார்கள். அல்லாஹ் அவர்கள் செய்வது பற்றி பாராமுகமாக இல்லை. வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடம் நீர் எல்லா விதமான அத்தாட்சிகளையும் கொண்டு வந்த போதிலும் அவர்கள் உம் கிப்லாவை பின்பற்ற மாட்டார்கள். நீரும் அவருடைய கிப்லாவை பின்பற்றுபவர் அல்லர். இன்னும் அவர்கள் சிலர் மற்றவர்களின் கிப்லாவையும் பின்பற்றுபவர்களும் அல்லர். எனவே இதை பற்றிய ஞானம் உமக்கு கிடைத்த பின் நீர் அவர்களுடைய விருப்பங்களையும் பின்பற்றி நடப்பா நடப்பீராயின் நிச்சயமாக நீர் அவ் அநியாயக்காரர்களில் ஒருவராக இருப்பீர். எவர்களுக்கு நாம் வேதங்களை கொடுத்தோமோ அவர்கள் ந நம் சொந்த மக்களை சொந்த மக்களை அறிவதைப் போல் இந்த உண்மையை அறிவார்கள். ஆனால் அவர்களில் ஒரு பிரிவினர் நிச்சயமாக அறிந்து கொண்டே உண்மையை மறைக்கின்றனர். கிப்லாவை பற்றிய இவ்வுண்மை உம் இறைவனிடமிருந்து வந்ததாகும். ஆகவே அதனை சந்தோ சந்தேகிப்போரின் ஒருவராக நீர் ஆகிவிட வேண்டாம். ருகூ பதினெட்டு. ஒவ்வொரு கூட்டத்தர் கூட்டத்தவருக்கும் தொழுகைக்கான ஒரு திரையுண்டு. அவர்கள் அந்த பக்கம் திரும்புபவர்களாக உள்ளனர். நற்செயல்களின்பால் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கு இருப்பினும் அல்லாஹ் உங்கள் யாவரையும் ஒன்று சேர்ப்பான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் மிக்கோனாக இருக்கிறான். ஆகவே நபியே, நீர் எங்கிருந்து புறப்பட்டாலும் தொழுகையின் போது உம் முகத்தை புனித பள்ளிவாயிலின் பக்கமே திருப்பிக் கொள்வீராக. நிச்சயமாக இதுதான் உம் இறைவனிடமிருந்து வந்த உண்மை. அல்லாஹ் நீங்கள் செய்பவை பற்றி பாராமுகமாக இல்லை. ஆகவே நபியே, நீர் எங்கிருந்து புறப்பட்டாலும் தொழுகையின் போதும் உம் முகத்தை தொழுகையின் போது உன் முகத்தை புனித பள்ளிவாசலின் பக்கமே திருப்பிக் கொள்ளும். மூமின்களே, உங்களில் அநியாயக்காரர்களைத் தவிர மற்ற மனிதர்கள் உங்களுடன் வித வீண் தர்க்கம் செய்ய இடம் கொடாமல் இருக்கும் பொருட்டு நீங்களும் எங்கே இருந்தாலும் புனித பள்ளியின் பக்கமே உங்கள் முகங்களைத் திருப்பிக் கொள்ளுங்கள். எனவே அவர்களுக்கு அஞ்சாதீர்கள். எனக்கே அஞ்சுங்கள். இன்னும் என்னுடைய நியமத்துகளை அருட்கொடைகளை உங்கள் மீது முழுமையாக்கி வைப்பதற்கும் நீங்கள் நேர்வழியினைப் பெறுவதற்கும் பிறருக்கு அஞ்சாது எனக்கே அஞ்சுங்கள். இதே போன்று நாம் உங்களிடையே உங்களிலிருந்தே ஒரு தூதரை நம் வசனங்களை வசனங்களை உங்களுக்கு எடுத்து ஓதுவதற்காகவும் உங்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பதறா கற்றுக் கொடுப்பதற்காகவும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காகவும் இன்னும் உங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருந்தவற்றை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவும் அனுப்பியுள்ளோம். ஆகவே நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள். ருகூ பத்தொன்பது. நம்பிக்கை கொண்டோரே, பொறுமையுடனும் தொழுகையுடனும் இறைவனிடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். இன்னும் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டோரை அவர்கள் இழந்துவிட்டவர் இறந்து விட்டவர்கள் என்று கூறினார்கள். அப்படியல்ல, அவர்கள் உயிருள்ளவர்கள். எனினும் நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருள்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையோருக்கு நபியே, நீர் நன்மாராயங்கள் கூறுவாயாக. பொறுமையுடையோராகிய அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது, நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்று கூறுங்கள். இத்தகையோர் மீதுதான் அவர்களுடைய இறைவனின் நல்லாசியும் நல்கிருபையும் உண்டாகின்றன. இன்னும் இவர்கள் இவர்கள்தாம் நேர்வழியை அடைந்தவர்கள். நிச்சயமாக ஸஃபா மர்வா என்னும் மலைகள் அல்லாஹ்வின் அடையாளங்களில் நின்று உள்ளன. எனவே எவர் கஅபா என்னும் அவ்வீட்டை ஹஜ் அல்லது உம்ரா செய்கிறார்களோ அவர்கள் அங்கிரு அங் அவ்விரு மலைகளையும் சுற்றி வருதல் குற்றமல்ல. இன்னும் எவனொருவன் உபரியாக நற்கர்மங்கள் செய்கிறானோ அவனுக்கு நிச்சயமாக அல்லாஹ் நன் நன்றியறிதல் காண்பிப்பவனாகவும் அவனுடைய நற்செயல்களை நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். நாம் அருளிய தெளிவான அத்தாட்சிகளையும் நேர்வழியையும் அதனை நாம் வேதத்தின் வேதத்தில் மனிதர்களுக்காக விளக் மனிதர்களுக்காக விளக்கிய விளக்கிய பின்னரும் யார் மறை மறைக்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களை அல்லாஹ் சபிக்கின்றான். மேலும் அவர்களை சபிப்பதற்காக சபிப்பதற்கு உரிமை உடையவர்களும் சபிக்கிறார்கள்.
எவர்கள் பாவ மன்னிப்புத் தேடி தங்களைத் திருத்திக் கொண்டு தாங்கள் மறைத்தவற்றைத் தெளிவுபடுத்திக் கொண்டார்களோ அவர்களைத் தவிர மற்றவர்கள் சாபத்திற்குரியவர்கள். அவர்களை நான் மன்னித்து விடுகிறேன். நான் மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கின்றேன். யார் இவ்வேத உண்மைகளை நிராகரிக்கின்றார்களோ இன்னும் நிராகரிக்கும் காபிர்களாக
மரித்து விடுவார்களோ.
நிச்சயமாக அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடையவும் அல்லாஹ்வுடையவும் மலக்குகளுடையவும் மனிதர்கள் அனைவர்களுடையவும் சாபம் உண்டாகும். அவர்கள் அச்சாபத்திலேயே என்றென்றும் இருப்பார்கள். அவர்களுடைய வேதனை இலேசாக்கப்படமாட்டாது. மேலும் மன்னிப்புக் கோர அவர்களுக்கு அவகாசமும் கொடுக்கப்படமாட்டாது. மேலும் உங்கள் நாயன் ஒரே நாயன்தான். அவனைத் தவிர வேறு நாயனில்லை. அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன்.